என்னுடைய சுக வாழ்வை திருட முடியாது என்று விசுவாசிக்கிறேன்.
என்னுடைய சுக வாழ்வை என்று விசுவாசிக்கிறேன்.
விசுவாசித்ததையே நான் பேசுகிறேன்.
விசுவாசிக்கிறதையே நான் பேசுகிறேன்.
சாத்தான் என்னுடைய சமாதானத்தை திருட முடியாது.
சாத்தான் என்னுடைய சமாதானத்தை திருட முடியாது.
விசுவாசிக்கிறேன்.
விசுவாசிக்கிறேன்.
விசுவாசித்ததையே நான் பேசுகிறேன்.
விசுவாசிக்கிறேன். நான் பேசுகிறேன்.
சாத்தான் பிரைஸ் காட் கர்த்தர் தந்த நீதியின் வாழ்க்கையை திருட முடியாது.
சாத்தான் கர்த்தர் தந்த நீதியின் வாழ்க்கையை திருட முடியாது.
நான் விசுவாசிக்கிறேன்.
நான் விசுவாசிக்கிறேன்.
விசுவாசித்ததையே பேசுகிறேன்.
விசுவாசிக்கிறதையே பேசுகிறேன்.
சாத்தான் கிறிஸ்து தந்த பரிசுத்த வாழ்க்கையை திருட முடியாது என்று விசுவாசிக்கிறேன்.
சாத்தான் கிறிஸ்து தந்த பரிசுத்த வாழ்க்கையை திருட முடியாது என்று விசுவாசிக்கிறேன்.
விசுவாசித்ததையே நான் பேசுகிறேன்.
விசுவாசிக்கிறதையே நான் பேசுகிறேன்.
சாத்தான் என் குடும்பத்தை சீரழிக்க முடியாது என்று விசுவாசிக்கிறேன்.
சாத்தான் என் குடும்பத்தை சீரழிக்க முடியாது என்று விசுவாசிக்கிறேன்.
விசுவாசித்ததையே நான் பேசுகிறேன்.
விசுவாசிக்கிறதையே நான் பேசுகிறேன்.
சாத்தான் என்னுடைய விசுவாச வாழ்க்கையை விசுவாச வாழ்க்கையை அழிக்க முடியாது.
சாத்தான் என்னுடைய விசுவாச வாழ்க்கையை விசுவாச வாழ்க்கையை அழிக்க முடியாது.
விசுவாசிக்கிறேன்.
விசுவாசிக்கிறேன்.
விசுவாசித்ததையே பேசுகிறேன் பேசுகிறேன்.
விசுவாசிக்கிறேன். பேசுகிறேன். பேசுகிறேன்.
சாத்தான் என்னுடைய பொறுமையை என்னுடைய பொறுமையை திருட முடியாது என்று விசுவாசிக்கிறேன்.
சாத்தான் என்னுடைய பொறு என்னுடைய பொறுமையை திருட முடியாது என்று விசுவாசிக்கிறேன்.
விசுவாசித்ததையே பேசுகிறேன்.
விசுவாசிக்கிறதையே பேசுகிறேன்.
சாத்தான் கர்த்தர் தந்த அன்பை திருட முடியாது என்று விசுவாசிக்கிறேன்.
சாத்தான் கர்த்தர் தந்த அன்பை திருட முடியாது என்று விசுவாசிக்கிறேன்.
விசுவாசித்ததையே பேசுகிறேன்.
விசுவாசிக்கிறதையே பேசுகிறேன்.
சாத்தான் என் மேல் வைத்த கிருபையை திருட முடியாது என்று விசுவாசிக்கிறேன்.
சாத்தான் என் மேல் வைத்த கிருபையை திருட முடியாது என்று விசுவாசிக்கிறேன்.
விசுவாசித்ததையே பேசுகிறேன்.
விசுவாசிக்கிறதையே பேசுகிறேன்.
சாத்தான், சொல்லுங்க, சாத்தான் தேவ பலத்தை திருட முடியாது, திருட முடியாது என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்பதை விசுவாசிக்கிறேன்.
சாத்தான் சாத்தான் தேவ திருட முடியாது, திருட முடியாது விசுவாசிக்கிறேன். விசுவாசிக்கிறேன்.
விசுவாசித்ததையே பேசுகிறேன். நல்ல கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி.
விசுவாசிக்கிறதையே பேசுகிறேன்.
ஆமேன், ஆமேன், ஆமேன்.
Praise the Lord. Amen. சந்தோஷமா இருக்கிறீங்களா? கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஆமென். அவர் நம்மோடு இருக்கும் பொழுது எல்லா நேரமும் நமக்கு வெற்றி தான். எத்தனை பேர் நம்புறீங்க அதை? எத்தனை பேர் நம்புறீங்க கடவுள் என் கூடவே இரு?